இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பள்ளி சிறுமி பாலியல் வழக்கு, தவறான செய்தி வெளியிட்ட யூடியூபர் கைது. அன்னை பிறந்த தினம் அரவிந்தர் ஆசிரமத்தில் கூட்டு தியானத்தில் ஈடுபட்ட பக்தர்கள். நகர பகுதியில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் கடைகளை சேதப்படுத்தியதாக நகராட்சி அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் 2 தினங்களுக்கு முன்பாக நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை மூலம் நடைபாதையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கடைகளை அகற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புதுச்சேரியில் இன்று பாரதி வீதி, நேரு வீதி, ரங்கப்பிள்ளை வீதி வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து அதிகரித்து வருவதால் நகர பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகம் காணப்படுகிறது. மேலும் வார இறுதி நாட்களில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் புதுச்சேரிக்கு வருகை புரிவதால் வார விடுமுறை நாட்களில் நகர பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் செல்வதற்கு கூட மக்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை சரி செய்யும் வகையில் நகர பகுதிகளில் உள்ள வீதிகளில் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ள கடைகளை புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகள் போலீசார் உதவியுடன் கடந்த சில நாட்களாக அகற்றி வருகின்றனர். எந்த முன்னறிவிப்பும் இன்றி கடைகளை அகற்றப்படுவதற்கு வியாபாரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆக்கிரமிப்பு செய்ய வரும் அதிகாரிகள் மற்றும் போலீசாருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் முன்னறிவிப்பு இன்றி கடைகளை அகற்றும் நகராட்சியின் நடவடிக்கையை கண்டித்து புதுச்சேரி நகர பகுதியான பாரதி வீதி, காந்தி வீதி, நேரு வீதியில் உள்ள பகுதிகளில் உள்ள வியாபாரிகள் தங்களது கடைகளை அடைத்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் புதுச்சேரி மாநிலம் முழுதுமே எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி சிறு குறு வியாபாரிகள் நடத்தப்படும் கடைகளுக்கு எந்த ஒரு முன்ன நோட்டீஸ் கொடுக்காம, எந்த ஒரு மெஷர்மெண்ட் கொடுக்காம உடனே உடனே வந்து அனைத்து அங்குள்ள ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் ஆக்கிரமிப்பு மட்டும் அகற்றாமல் அங்குள்ள பொருட்களை சேதப்படுத்தி வருவதை கண்டித்து புதுச்சேரி நகரப்பகுதி வியாபாரிகள் சார்பாகவும் சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சி சார்பாகவும் நாங்கள் ஒரு போராட்டத்தை முன்வைத்தோம். அந்த போராட்டம் நகரப்பகுதியில் உள்ள அனைத்து கடைகளும் இந்த நாள் வெள்ளிக்கிழமை அன்று முழுதும் பந்த் என்று அறிவித்தோம். எங்களுடைய போராட்டத்திற்கு நகரப்பகுதியில் உள்ள அனைத்து வணிக வியாபாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு முழு முயற்சியாக அனைத்து கடைகளும் எங்களை எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக மூடியுள்ளார்கள்.
புதுச்சேரி தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் படிக்கும் சிறுமி பாலியல் வழக்கு தொடர்பாக தொடர்ந்து அவதூறு செய்திகளை வெளியிட்ட சென்னையை சேர்ந்த யூடியூபரை புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு பயிலும் 6 வயது சிறுமி அதே பள்ளியில் பணியாற்றி வந்த ஆசிரியர் மணிகண்டனால் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டார். சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டன் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்திய நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என நல்லவாடு மீனவ கிராம மக்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் பள்ளிக்கு சீல் வைத்து அதில் படிக்கும் மாணவர்கள் தொடர்ந்து தேர்வு எழுத மாவட்ட நிர்வாகம் மாற்று ஏற்பாடு செய்தது. இந்த நிலையில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் மணிகண்டன் இதுபோன்று வேறு ஏதேனும் மாணவர்களுக்கு பாலியல் சீண்டல் அளித்துள்ளாரா உட்பட 9 கோரிக்கைகளை புகார் மனுவாக காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரத்திடம் புதுச்சேரி அனைத்து மீனவ பிரதிநிதிகள் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். குறிப்பாக அந்த மனுவில் சிறுமி பாலியல் சீண்டல் வழக்கை திசை திருப்பும் விதமாக அவதூறாகவும் மீனவ சமுதாய மக்களை இழிவுபடுத்தும் விதமாகவும் தொடர்ந்து செய்தி வெளியிட்ட சென்னையை சேர்ந்த யூடியூபர் கார்த்திக் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என அவர் வெளியிட்டுள்ள காணொலியை கொடுத்து கோரிக்கை வைத்தனர். இதன் பேரில் விசாரணை செய்த தவளக்குப்பம் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சைபர் கிரைம் போலீசாருடன் சேர்ந்து யூடியூபர் கார்த்திக்கை தற்பொழுது கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் கலப்பின ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய மிக சன்னரக நெல் ரகத்தை பரிசோதனை முறையில் பயிரிட்டு வெற்றி கண்டுள்ள புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன். புதுச்சேரி அரசு இந்த நெல் ரகங்களை ஆய்வு செய்து காரைக்கால் விவசாயிகளுக்கு தனியார் அல்லது அரசு நிறுவனம் மூலம் விதை நெல் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் வசிக்கும் புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் மயிலாடுதுறை மாவட்டம் ஆடுதுறையில் அமைந்துள்ள நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியை மேற்கொண்டு கலப்பின நெல் ரக என்ற புதிய நெல் ரகத்தினை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சோதனைக்காக வைத்திருந்தனர். அந்த கலப்பின புதிய நெல் ரக விதைகளை ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்திடமிருந்து பெற்று தனது வயலில் பரிசார்ந்த முறையில் பயிரிட்டுள்ளார். தற்பொழுது அந்த புதிய நெல் ரகம் கனமழையிலும் தாக்குப்பிடித்து சாயாமல் நோய் தாக்குதல் எதுவும் இல்லாமல் அறுவடைக்கு தயாராக உள்ளது. இந்த புதிய நெல் ரக மிகவும் சன்ன ரகத்தை சேர்ந்ததுடன் விவசாயிகளுக்கு அதிக லாபம் தராத போதும் நல்ல சுவையுடன் புரதச்சத்து மிகுந்த உணவு சாப்பிட்ட இந்த நெல் ரகத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் மற்ற அரிசிகளில் 2.5% மட்டுமே உள்ள புரோட்டீன் இந்த அரிசியில் 7.5% இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர் என்றார்.
மேலும் காரைக்கால் அரசு வேளாண் கல்லூரி நெல் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலம் வழங்கப்பட்ட KKL 2 மற்றும் KKLR 4 ஆகிய இரண்டு ரகங்களையும் தனது வயல்களில் பயிரிட்டு உள்ளதாகவும், இதில் KKL 2 ரகம் கடும் மழையையும் தாண்டி விளைந்துள்ள நிலையில் அதன் மகசூல் குறித்த விவரங்கள் அறுவடை முடிந்த பின்னர் தான் தெரிய வரும் என கூறிய கமலக்கண்ணன், KKLR 4 நெல் ரகத்தினை பிரதமர் மோடி வெளியிட்டுள்ளதாகவும் இந்த ரகத்தின் மகசூலும் அறுவடைக்கு பின்னரே தெரிய வரும் என கூறினார். அதுபோல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் AUGSR ரகம் பருவம் தவறி பெய்த கனமழையிலும் நல்ல மகசூலை தந்துள்ளதாக தெரிவித்தார். ஆடுதுறை ரகங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு உகந்ததாக இருப்பதாகவும், ஆடுதுறை காரைக்காலில் இருந்து குறைந்த தூரம் இருப்பதால் நம்முடைய மண்வாகு பொருந்துவதாக கூறி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், புதுச்சேரி வேளாண் துறை ஆடுதுறை ரகங்களை அறிவியல் ரீதியாக பரிசோதனை செய்த பிறகு அதனை விவசாயிகளுக்கு பரிந்துரை செய்து அந்த விதைகளை அரசு அல்லது தனியார் மூலம் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யலாம் என தெரிவித்தார். கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு கோரிமேடு எல்லையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வு செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று கடலூர் மாவட்டத்திற்கு 2 நாள் அரசு முறை சுற்றுப்பயணமாக வருகை தந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இந்த நிலையில் திண்டிவனம் புதுச்சேரி வழியாக கடலூருக்கு செல்லும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கோரிமேடு எல்லையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் திமுக நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை ஓரங்களில் அணிவகுத்து நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், அனிபால் கென்னடி, சம்பத் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், சார்பு அணிகளின் அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் 147வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி நாடு முழுவதிலிருந்தும் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியை அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 1878ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மிர்ரா அல்பாசா ஆகும். சிறிய வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு 1914இல் புதுச்சேரி வந்தார். அரவிந்தருடன் இணைந்து ஆன்மீக பணிகளில் சேவையாற்றிய அவர் அரவிந்தர் மறைவிற்கு பிறகு அன்னையின் பெரும் முயற்சியால்தான் புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் 146வது பிறந்த நாளை ஒட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னையின் சமாதியை பல்வேறு மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். கடலூரில் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு மொரட்டாண்டி டோல்கேட் அருகே விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் MLA Lakshmanan தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வு செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று கடலூர் மாவட்டத்திற்கு 2 நாள் அரசு முறை சுற்றுப்பயணமாக வருகை தந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். இந்த நிலையில் திண்டிவனம் புதுச்சேரி வழியாக கடலூருக்கு செல்லும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் லட்சுமணன் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் மொரட்டாண்டி சுங்கசாவடி பகுதியில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் திமுக நிர்வாகிகள் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை ஓரங்களில் 3 கிலோமீட்டர் தூரம் அணிவகுத்து நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் வானூர் சேர்மன் உஷா, PKT Murali, முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva, PKT Murali, Thiruvakkarai Bhaskar, ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி, விஜயரங்கன், பூத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார், மொரட்டாண்டி சங்கர் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நடராஜன் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பூக்கடை சண்முகம், அபிராமி ஆறுமுகம் ஆகியோர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து பெருந்தலைவருமான நடராசன் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பூக்கடை சண்முகம், அபிராமி ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட நடராசன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக APC Shankar கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தனுசு, MTS Saravanan, Pookkadai Ramesh, Thalappakattu Govindu, Tamil, Sundaresan, Maniyan, Sugu, Ravi, Rajini Murugan உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் சைவம் மற்றும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. கடலூர் செல்வதற்காக புதுச்சேரி வழியாக வந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தனியார் உணவகத்தில் ஓய்வு எடுத்தார். அப்பொழுது அவரை நேரில் சந்தித்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாள் அரசுமுறை பயணமாக கடலூரில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். புதுச்சேரி வழியாக கடலூர் செல்லும் அவருக்கு புதுச்சேரி மாநில எல்லையான கோரிமேட்டில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஓட்டல் அக்காடுக்கு வந்தார். அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்த அவரை திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்த புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அதிகாரப்பூர்வமாக தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, MRK Panneerselvam மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், திமுக அவைத்தலைவர் SP Sivakumar மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், அனிபால் கென்னடி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தயாரித்த அடிமைகள் என்ற போதைப் பொருள் விழிப்புணர்வு குறும்படத்தை விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் வெளியிட்டார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்சிற்றம்பலம் மயிலம் ரோட்டில் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் 1000த்திற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் செயல்படும் போதைப் பொருள் தடுப்பு சங்கத்தின் சார்பாக 3ஆம் ஆண்டு வணிகவியல் துறையில் படிக்கும் மாணவர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குறும்படம் தயாரித்து இயக்கி நடித்துள்ளனர். இக்குறும்படத்திற்கு அடிமைகள் என்று பெயரிட்டனர். அடிமைகள் என்ற போதைப் பொருள் விழிப்புணர்வு குறும்படத்தை விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் வெளியிட கல்லூரி முதல்வர் வில்லியம் பெற்றுக்கொண்டார். குறும்படத்தை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் தனது உரையில் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகளை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இக்குறும்படத்தை கல்லூரியில் பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்த பிறகு இதில் நடித்த அனைத்து மாணவர்களையும் பாராட்டி இந்த படத்தை பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பார்ப்பதற்கு ஆவணம் செய்யும்படி கல்லூரி முதல்வர் வில்லியம் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்த குறும்படத்தில் லோகேஸ்வரன், யோகேஸ்வரன், முகிலன், சஞ்சய், பார்த்தசாரதி, பிரித்திகா, ஜெசி, நேதாஜி, புவனேஸ்வரன் ஆகியோர் நடித்துள்ளனர். முடிவில் போதைப் பொருள் ஒழிப்பு ஒருங்கிணைப்பாளர் காந்திமதி நன்றி கூறினார். இக்கல்லூரி மாணவர்கள் தயாரித்த போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குடி அழிந்த காரணம் என்ற முதல் குறும்படத்தை வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களால் கடந்த வாரம் வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பள்ளி சிறுமி பாலியல் வழக்கு, தவறான செய்தி வெளியிட்ட யூடியூபர் கைது. அன்னை பிறந்த தினம் அரவிந்தர் ஆசிரமத்தில் கூட்டு தியானத்தில் ஈடுபட்ட பக்தர்கள். நகர பகுதியில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் கடைகளை சேதப்படுத்தியதாக நகராட்சி அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.